அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு மணியில் இருந்து ரெண்டு மணிக்குள்ள சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த நேரத்தில் நான் அபிஷேகம் பண்ணுவேன். ஆனால் எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த நேரத்தில் பண்ணக்கூடாது, அது சரியானது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போது இதற்கு பதில் சொல்ல நாம் ஆரம்பித்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய கதையாக சொல்லலாம். ஆனால் நாம் வந்து ஒரு எட்டு நிமிஷ வீடியோ அல்லது ஒரு அஞ்சு நிமிஷ வீடியோ நாம் போடுறோம், அதில் வந்து அவ்வளவு பெரிய கதைகளை நாம் சொல்ல முடியாது. இது சரியா தவறா அப்படின்னு கேட்டால் இதற்கு பதில் வந்து நான் சொல்லலை, உங்களுக்கு உண்மையான தகவல்களை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு அந்த நேரத்தினுடைய அந்த பெயர் சொல்லுவாங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு பிரம்ம முகூர்த்தம் முடிந்த பிறகு காலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பன்னெண்டு மணி ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படின்னா அதற்கு வந்து அபராண காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு மாலையில் நாலரை மணியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு அல்லது ஒரு ஏழு மணி வரை கூட இந்த நேரத்திற்கு வந்து பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்படி நம்முடைய மூத்தவர்கள், அனைத்தையும் கற்றவர்கள், அனைத்தையும் கற்று தேர்ந்தவர்கள், அனுபவப்பட்டவர்கள் இப்படி நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஆனால் ஏன் இந்த ஆணவ ரெண்டு முறை மூணு முறை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த சமூக வலைதளங்களில் பணத்தை சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய பரிகாரங்களை சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். சுக்கிர ஓரையில் காலையில் ஏற்றுங்க ஆறுலேருந்து ஏழு, அப்படி இல்லைன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு ஏற்றுங்க, அல்லது எட்டுலேருந்து ஒன்பது, ஏழுலேருந்து ஒன்பது, இப்படி அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? சாஸ்திரம் தெரியுமா? தெரியவே தெரியாது. அவங்களுடைய அந்த மோட்டோ என்ன அப்படின்னா சம்பாதிக்கணும், அதற்கு ஒரு வழி இந்த யூடியூப். அவங்க வந்து இந்த நேரத்தில் அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னா நீங்களும் அந்த நேரத்தில் பண்ணுறீங்க. அபராண காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தருவது தான் அபராண காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இந்த ஒன்றுலேருந்து ரெண்டு வரைக்கும் நீங்கள் வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்ருப்பீங்க, மதியம் சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க, அதில் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்ருப்பீங்க, எச்சில் தட்டில் சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த நேரத்தில் அபிஷேகம் பண்ணலாமா சொல்லுங்கள் பார்க்கலாம்? பண்ணக்கூடாது தானே. அது காலம், அபராண காலம். அந்த காலத்தை வந்து பித்ருக்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த நேரத்தில் பூஜை பண்ணலாமா பண்ணக்கூடாதா? கோவிலில் பண்ணுறாங்க, கோவிலில் உச்சிக்கால பூஜைன்னு பண்ணுறாங்க. இப்படி நிறைய கேள்விகள் எழலாம்.
ஒவ்வொன்றுத்துக்கும் பல விஷயங்கள் உண்டு. ஆனால் வீட்டில் நாம் பண்ணுறதுக்கு உகந்த காலம் அந்த காலை நேரம். கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்கு கூட நீங்கள் பண்ணுங்களேன், இல்லை பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் முடிச்சிடுங்க. அபராண காலம், அந்த காலத்தில் இந்த ஓரை வருது. ஓரையை பற்றி யாருக்கு என்ன சரியாக தெரியும்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றுமே தெரியாது, சொல்லப்போனால் எதுவுமே தெரியாது. அந்த நேரத்தில் நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க, கோடி கோடியாக பணம் வரும் அப்படின்னா சொல்கிறாங்க. இந்த மாதிரி காலங்களை பற்றி நாம் சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா, சாஸ்திரத்தை பற்றி சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நிறைய போகும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நான் எதையுமே சொல்கிறது கிடையாது. நாம் ஒன்று சொல்லி அது மற்றவர்கள் வந்து அது வேற வேற விதமாக மாற்றணும் அப்படின்னு வேற வேற விதமாக அதை மாற்றி அதற்கு பிறகு வந்து உங்களிடம் அது சேரும்போது அது பாவமாக வந்து சேரும் அப்படின்னு நிறைய சாஸ்திர விஷயங்களை நான் எதையுமே சொல்கிறது கிடையாது. ஏதோ சிலதை மட்டும்தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். எதனால் அப்படின்னு கேட்டால் அது வேறு விதமாக மாறும். நான் சொல்லும்போது எந்த இடத்துலையும் வந்து அதாவது ஒரு வீடியோவில் ஒரு மாதிரி, இன்னொரு வீடியோவில் இன்னொரு மாதிரி, அந்த மாதிரி சொல்வது கிடையாது. ஒரே மாதிரி தான், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இரவில் பன்னெண்டு மணிக்கு லக்ஷ்மி பூஜை அப்படின்னா அது தீபாவளி அன்னைக்கு பண்ணலாம், கோஜாகர் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணலாம். அந்த மாதிரி சில நேரங்கள் இருக்குது. சிவராத்திரி இருக்குது, அந்த மாதிரி நேரம் பண்ணலாம். அதே மாதிரி பித்ருக்கள் தர்ப்பணம் இந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கு இந்த மாதிரி நேரத்தில் பண்ணலாம். இப்போ நாம் வந்து பெரிய பெரிய பூஜைகள், அதாவது விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி விரதம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த அதாவது சமையலெல்லாம் செய்யணும். அந்த நேரத்தில் நம்ம நேரம் பார்த்து செய்யணும். அந்த நேரத்தில் நேரம் பார்த்து அப்போ அபராண காலம் வந்தால் கூட பரவாயில்ல, காலையில் நம்ம விளக்கு ஏற்றிட்டு இந்த ஒரு நேரத்தில் வந்து நம்ம பூஜை பண்ணலாம். அது வேறு விஷயம். அப்போ நாம் பண்ணுறோமே, இப்போ பண்ணக்கூடாதா அப்படிலாம் கேள்வி வரும். அதனால் அந்த அபராண காலத்தில் பூஜைகள் வந்து செய்யக்கூடாது. நாம் வந்து அந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னா சோத்திர அந்த ஸ்தோத்திரங்களை வந்து பாராயணம் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் நாம் பண்ணலாம். அந்த நேரத்தில் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அபிஷேகம் பண்ணுவது இதெல்லாம் சரியான முறை கிடையாது. இப்போ நாம் வந்து விஷயத்துக்கு வரலாம். ஏன்னா அந்த தோழி கேட்டிருந்தாங்க, எனக்கு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூபர் வந்து இப்படிலாம் சொல்கிறாங்க, அதாவது சமூக வலைத்தளத்தில் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நான் இப்படி பண்ணுறேன், எங்கள் பக்கத்து வீட்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அக்ஷய திருத்தியை என்று சொல்வதாக சொல்லியிருந்தேன். அன்றைய தினம் வந்து சொல்ல முடியல. இந்த ஒரு பூஜை வழிபாடு நமக்கு பேங்க் பேலன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து நாம் பண்ண வேண்டிய ஒரு பூஜை முறை என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள், ஒன்றுமே கிடையாது. தினம் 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 மாலை நேரத்தில் துளசி கிட்ட நெய் தீபத்தை ஏற்றினால் பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். நம்புவீங்களா? செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நம்புவீங்க. மாலையில் நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்க, அதை வந்து நெய் தீபமாக ஏற்றுங்க, அவ்வளவுதான்.
அந்த தீபம் நாங்கள் ஏற்றினோம் அப்படின்னு ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ எரியக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் நிச்சயமாக அந்த தீபம் எரியிற மாதிரி அதில் வந்து நெய்யை விட்டு நீங்கள் விடுங்க. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஒரு சின்ன நெய் டப்பாவை வந்து வாங்கி அதை வந்து நீங்கள் போட்டு தீபம் ஏற்றுங்க. அதுதான் வந்து சிறந்தது. எப்பொழுதுமே தீபம் ஏற்றும் பொழுது, நாம் வந்து சாப்பாடு சாப்பிடும் பொழுது, அபிஷேகம் பண்ணும் பொழுது நெய்யை உருக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பழமொழியே இருக்குது, மோரை பெருக்கி நீரை சுருக்கி நெய்யை உருக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது அப்படியே வந்து நாம் அந்த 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 நெய் பார்த்திங்கன்னா அப்படியே கட்டி கட்டி இருக்கும். அதை வந்து உருக்கி தான் அபிஷேகம் பண்ணணும். உருக்கிய பிறகு வந்து அது சூடாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், வெந்நீரில் வச்சு அதை உருக்கணும். உருக்கிட்டு அந்த சூடு குறைஞ்ச பிறகு தான் சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். அதே மாதிரி நம்ம சாப்பிடும்போது கூட ஆயுர்வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, அது உருக்கிட்டு தான் நம்ம சாப்பாட்டில் போட்டுக்கணும்னு சொல்லுது. அதே மாதிரி தீபம் ஏற்றும் போது கூட நெய்யை வந்து என்ன பண்ணணும், உருக்கிட்டு தான் தீபத்தில் வந்து ஊற்றணும். அது கூட சூடாக இருக்கக்கூடாது. ஏம்மா தீபமே ஒரு சூடு தான், நீங்கள் அதுலேயே சூடாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் கதையா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தீபம் நெருப்பு தான், ஆனால் நாம் அதை வந்து மகாலட்சுமி சொரூபமாக பாவிக்கிறோம் அப்படின்றதுனால சூடாக நாம் வந்து அதில் ஊற்றக்கூடாது. நாம் வந்து குளிர்ச்சியாக ஊற்றிட்டு அதற்கு பிறகு நாம் விளக்கு ஏற்றுறோம். அதற்கு பிறகு அது சூடாகுது, அது வேற கதை. இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சில நிபந்தனைகள் இருக்குது. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் சாஸ்திரம் தான் இல்லையா? அப்போது இந்த மாதிரி அந்த சாஸ்திர ரகசியங்கள், தர்ம சந்தேகங்கள், சாஸ்திர அதாவது தர்ம சூக்ஷமங்களை நம்ம தெரிஞ்சு ஒரு வேலையை பண்ணும்போது முழுமையான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு தினமும் மாலை நேரத்தில் நெய் தீபம் துளசியிடம் ஏற்றும் போது நிச்சயமாக பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.